நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 Anmeega Tamil.
அதிபத்த நாயனார் ஒரு மீனவர். அவர் சிவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தான் மீன் பிடிக்கச் செல்லும்போது முதலில் சிக்குகிற மீனை சிவார்ப்பணம் என்று கடலில் விட்டுவிடுவது அவரது வழக்கம். தொடர்ந்து இச்செயலில் ஈடுபட்டு வந்த அதிபத்த நாயனாரை சோதிக்க விரும்பிய சிவபெருமான் சில நாட்களாக அவரது வலையில் அதிக அளவின் மீன் சிக்காமல் பார்த்து கொண்டார். அதனால் அதிபத்தர் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனாலும் அவர் தனது வலையில் சிக்கும் முதல் மீனை சிவார்ப்பணம் என்று கடலில் விடும் பழக்கத்தை விடவில்லை. ஒரு நாள் அதிபத்தர் வலைவீசி காத்திருந்தார். நீண்ட நேரம் ஆகியும் எந்த மீனும் பிடிபடவில்லை. கடைசியாக ஒரு மீன் பிடிபட்டது. அதுவோ வைரமும் நவமணிகளும் இழைத்த ஒரு தங்க மீனாக இருந்தது. அதுதான் முதல் மீன் என்பதால் அதை கடலில் விட முனைந்தார் அதிபத்தர். சக மீனவர்கள், இது உனது பழக்கத்திற்கு விரோதமாக இருந்தாலும் கூட இந்த மீன் உன் வாழ்க்கையை வளப்படுத்தும், எனவே இந்த மீனை விட்டுவிடாதே என்று வலியுறுத்தினார்கள். அதிபத்தரோ தான் சிவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக என் பழக்கத்திலிருந்து நான் மாற விரும்பவில்லை என கூறி சிவாய நம என அந்த தங்கை மீனையும் கடலில் விட்டார். அதிபத்தரின் உறுதியான பக்தியை உணர்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவரை ஆசிர்வதித்து வாழ்த்துக்கள் கூறி தன்னோடு இணைத்து கொண்டார். ஓம் நம சிவாய. அது முதல் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து போற்றப்படுகிறார் அதிபத்த நாயனார். அதிபத்த நாயனார் இந்த அற்புதங்களை புரிந்த இடம் நாகப்பட்டினம் கடற்கரையாகும். ஆகவே நாகப்பட்டினம் நீலாயதாட்சி உடனாய காயா கரோகனர் ஆலயத்தில் அதிபத்த நாயனாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடந்து வருகின்றன. அதிபத்த நாயனாரின் சிவன் மீதான அதீத பக்தியை உலகுக்கு உணர்த்தும் பொருட்டு ஆண்டுதோறும் ஐதீக விழாவாக அதிபத்த நாயனார் தங்க மீனை பிடிப்பதும் அதை கடலில் விடுவதுமான விழா ஆண்டுதோறும் நாகப்பட்டினம் கடற்கரையிலே நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியைத்தான் இங்கே நீங்கள் காண்கிறீர்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.